ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் சாஃப்டி சாரீஸுங்க. காப்பர் சாஃப்டிலே பர்பிள் கலர் சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ம்.
சேரீ ஓப்பன் பண்ணி வீடியோ காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சேரீயோட ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துருங்க. சேரீயோட இன்னொரு சைடு ஸ்மால் பார்டர் வந்துருங்க. சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். சேரீயோட முந்தி டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி மேங்கோ டிசைன்ஸில் வந்துடும். சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைனில் வந்துடும். இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன், இது சேரீயோட ஃபுல் டிசைன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஃபிஃப்டி சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க. சிங்கிள் கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் செட் சாரீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். மார்க்கெட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட வந்து ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். சேரீயோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராமுக்கு மேலே வரும் உங்களுக்கு. இதில் சிங்கிள் சேரீ வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த காப்பர் சாஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட forty plus colours ready stock available இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நாங்கள் வந்து கஸ்டமைஸும் பண்ணி தரோங்க. சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you.